நாங்கள் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது மக்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா காளான் விதை வந்து வாங்கியிருந்தோம். வாங்கின இடத்துல பார்த்தீங்கன்னா காளான் விதை வாங்கி ஒரே வாரத்தில் வந்து போட்டுருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, நம்மளும் வாங்கி போட்டுறதுக்காக நான் விதைலாம் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுருந்தோம் மக்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் விதை வாங்கி 6 நாள் ஆயிடுச்சு. எதனால் லேட் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா குடிசை போடணுன்ற ஒரு பிளான்லேயே நாங்கள் இருந்துட்டோம். ஆல்ரெடி சொன்னாங்க ஒரு வாரத்துக்குள்ளேயே விதையை போட்டுருங்க, அதுக்கு மேலே வச்சுக்கிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லவும் நாங்களும் அதை மைண்ட் பண்ணாமலே நாங்கள் வாட்டில் குடிசை போகிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம் மக்களே. அப்புறம் 6-7 நாள் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு பயத்தில் விதைக்கு எதுவும் பிரச்சனை ஆயிருமோ நினச்சிட்டு திடீர்னு நாங்கள் பிளான் பண்ணி வீட்டில் ஒரு ரூமில் வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு மக்களே நானும் அக்காலாம் சின்டெக்ஸில் தண்ணி மோந்துட்டு வந்து ட்ரம்மில் ஊற்றிட்டுருக்கோம். அங்கே வாங்கின இடத்துல பார்த்தீங்கன்னா லிக்விட் எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக எங்களுக்கு கொரியர் வந்து சேஃப்டியாக கொடுத்துருந்தாங்க. இந்த லிக்விடு பேர் பார்த்தீங்கன்னா ஃபெர்மலின். ஃபெர்மலின் வந்து எதுக்கு ஊற்றுறோன்னு பார்த்தீங்கன்னா வைக்க குளத்தில் இருக்கக்கூடிய நச்சு தன்மைகளாக வெளியேற்றுறதுக்காக. பவுஸ்டின் பவுடர் எதுக்கு சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா வைக்கோல் இருக்கக்கூடிய கெட்ட பூசணங்களை வந்து வெளியேற்றணும் மக்களே. சுத்தமான முறையில் வந்து வைக்கோலை வச்சு தான் நம்ம காளான் வளர்ப்பு வந்து பண்ண போகிறோம். அந்த வைக்கோல் இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகளை எடுத்த பிறகு சுத்தமான வைக்கோலில் தான் நம்ம காளான் வளர்க்க போகிறோம் மக்களே. வைக்கோல் வந்து தான் மக்களே காளான் வளர்க்கறதுக்கு முக்கிய ஆதாரமே. வைக்கோலை வச்சு தான் காளான் வந்து வளரப்போகுது. அதுக்கு தான் கிருமியெல்லாம் எடுத்த பிறகு தான் அந்த வைக்கோலை வச்சு நம்ம காளான் வளர்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 4 பெட்டுக்கு தான் மக்களே வைக்கோல் வந்து எடுத்துருக்கோம். அதுக்கு தேவையான தண்ணி வச்சு தான் நாங்கள் ஊற வச்சுட்ருக்கோம். இப்போ வந்து எனக்கு தேவையான வைக்கோல் வந்து ஊற வச்சாச்சு. இந்த ஊறும் பொழுது பார்த்தீங்கன்னா வைக்கோல் வந்து மேலே விக்கிரி வரும். அதுக்காக வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக நான் 2 கல்லை வந்து நல்லா கழுவி வந்து அந்த கல்லை உள்ளே வச்சு அமுக்கி வைக்கிறேன் மக்களே. அப்போ தான் வைக்கோல் வந்து வெளியே வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூடி வச்சு கவுத்தி போட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம்.